Hi friends, welcome back to our channel. உங்கள் வீடுகளில் மணி பிளான்ட் செடி இருக்கா? ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நிறைய வீடுகளில் மோஸ்ட்லி மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்த்துட்டு வராங்க. அழகுக்காக மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னு நம்பப்படுகின்றது. பேர்லேயே அமைந்திருக்கக்கூடியது மணி பிளான்ட். இந்த செடியை நம்ம எந்த முறைப்படி வளர்க்கலாம், இதோடு நீங்கள் ஒரே ஒரு பொருளை சேர்த்து வைத்தால் நம் பண வரவை அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கும். அது என்ன பொருள், இந்த மணி பிளான்ட் வளர்ப்பதற்கான வழிமுறைகள் எப்படி வளர்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணாமல் போயிடுறீங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மணி பிளான்ட் செடி பணத்தை ஈர்க்கக்கூடிய செடி. இந்த செடியை நம்ம எந்த திசை பார்த்து வைக்கலாம்? வாஸ்து நிபுணர்கள் கூறியபடி இந்த செடியை நம்ம தென்கிழக்கு திசையில் பார்த்து வைக்கலாம். தென்கிழக்கு திசை என்பது விநாயகர் கூறிய திசையாகவும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த திசையாகவுமே கருதப்படுகின்றது. இந்த திசையில் நம்ம மணி பிளான்ட் செடியை வைக்கும்போது அதிகமான அளவு பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிலருக்கு இப்போ தோணலாம், எங்கள் வீடுகளில் நிறைய மணி பிளான்ட் செடி வச்சு வளர்த்துட்டு வரோம், செடியும் நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பணம் கஷ்டம் மட்டும் தீரவே இல்லை, அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ மணி பிளான்ட் செடி வச்சு நம்ம வளர்க்கும் போது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கும், நேர்மறையான ஆற்றலை நமக்குள்ளே உருவாக்கி கொடுக்கும். அதனால் நம்ம அந்த எண்ணங்களோடு நம்ம வந்து தொழிலையும் வந்து உழைக்கிறதுலையும் வந்து முன்னேற்றத்தை காட்டணும். செடியை மட்டும் வச்சு வளர்த்துட்டு நம்ம உழைக்காமல் இருந்தால் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது. நம்ம முன்னேறுவதற்கான நமக்குள்ள ஒரு எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கும். நெகட்டிவான எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கும்போது நம்மளால் எந்த விஷயங்களுமே செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை நமக்குள்ளே உருவாக்கி கொடுத்து பண வரவை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த மணி பிளான்ட் செடியை நம்ம வளர்க்குறது கூட ரொம்பவே சுலபமாக வளர்க்கலாம். நீங்கள் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சு கூட நீங்கள் வளர்க்கலாம், இல்லை மண்ணில் வந்து தொட்டியில் வந்து மண் போட்டும் வளர்க்கலாம். ரொம்பவே வந்து கஷ்டமே கிடையாது இந்த செடியை வளர்க்குறதுல. நீங்கள் ஒரே ஒரு சின்ன களையை வச்சா கூட போதும், அது நல்லா படர்ந்து வளர்ந்து வந்துடும். ரொம்பவே ஈஸியாக நம்ம இந்த செடியை வளர்த்தலாம். இப்போலாம் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷனுக்காக அழகு பொருளாகவும் வீட்டோட ஹாலு எல்லா இடங்களிலும் இந்த மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்த்துட்டு வராங்க. ஸோ நீங்கள் பெட்ரூமில் மட்டுமே வைக்கக்கூடாது. ஏன்னா அது நைட்டில் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமான அளவு வெளியிடக்கூடிய காரணத்தினால நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் எல்லா இடங்களையும் வைக்கலாம். அது நமக்கு சுத்தமான காற்றை வந்து நமக்கு தரக்கூடியது. காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை எல்லாம் இது ஈர்த்து கொண்டு நமக்கு வந்து ஒரு சுத்தமான காற்றை நமக்கு தரக்கூடியது. பகலில் வந்து இந்த செடி வந்து ஆக்சிஜனை நமக்கு தூய்மையான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. இதனால் நமக்கு ஆக்சிஜன் அளவு நமக்கு அதிகமாக ஒரு தூய்மையான ஆக்சிஜன் காற்று நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் பக்கத்துலலாம் வைக்கிறது வழக்கம்.
ஸோ சின்ன பாட்டிலில் இந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட போதும். ஃப்ரிட்ஜு மேலே, டிவி பக்கத்துலலாம் வைக்கும்போது ஒரு அழகு பொருளாகவும் இருக்கும். அந்த எலக்ட்ரானிக் பொருளிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளையும் அந்த ஹீட்டையும் இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு சுத்தமான தூய்மையான காற்றை நமக்கு கொடுக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸையும் இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு ஒரு தூய்மையாக வச்சுக்கும் அந்த இடத்தையும். ஸோ நிறைய நமக்கு இந்த மணி பிளான்ட் செடியை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கும் போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அந்த காற்றை சுவாசிக்கும் போது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ நைட்டில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியிடக்கூடிய காரணத்தினால தான் நம்ம பெட்ரூமில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ மற்றபடி நீங்கள் எல்லா இடங்களிலும், வீட்டுன்னு உள்ள வெளியில் எல்லா இடங்களிலும் இந்த மணி பிளான்ட் செடியை வைத்து நீங்கள் வளர்க்கலாம். ஒரு டெக்கரேஷனுக்காக நீங்கள் அழகுக்காக வளர்க்கலாம். இந்த செடியை வந்து எப்பவுமே மேல் நோக்கி வளர்கிற மாதிரி ஒரு கயிறு கட்டி வளர்த்து வைங்க. அது வந்து நம்ம பண வரவை மேலோங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மீன் தொட்டி வச்சுருக்கீங்கன்னா அந்த மீன் தொட்டியில் கூட நீங்கள் இந்த மணி பிளான்ட் செடியை ஒரு சின்ன துண்டு வச்சிங்கன்னா கூட போதும், அது வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துடும். அந்த மீனோட அந்த மீனோட அந்த கழிவுகள்லாம் இந்த செடிக்கு வந்து ஒரு உரமாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாகவும் இருக்கும். நீங்கள் மீன் தொட்டியோட இந்த மணி பிளான்ட் செடியை வளர்த்துட்டு வரும்போது. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறதுனால நமக்கு ஆக்சிஜன் லெவல் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பூஜை அறையிலும் தென்கிழக்கு திசையில் பார்த்து வச்சு நம்ம பூஜை செய்யும்போது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். ஸோ இந்த மணி பிளான்ட் செடியை நீங்கள் சின்ன இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலில் கூட ஒரு சின்ன துண்டு வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துடும். நீங்கள் தண்ணியில் வளர்க்கும் போது அந்த தண்ணியை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன் டைம் மாற்றிடுங்க. இலைகள் ஏதாவது பழுப்பு நிறமாக மாறுற மாதிரி இருந்துச்சா அந்த இலைகளை வந்து நீக்கிடுங்க. இல்லைன்னா எல்லா இலைகளுமே உங்களுக்கு பழுப்பு நிறமாக மாறிடும். அந்த மாதிரி பழுப்பு நிறமாக ஆகவும் விடக்கூடாது. அப்பப்போ பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செடி நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் மணி பிளான்ட் செடியை தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது தென்கிழக்கு திசை பார்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த தொட்டியில் நீங்கள் இதை ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜாதிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுவும் வந்து பண வரவை ஈர்க்கக்கூடிய இந்த ஜாதிக்காவை வாங்கி நீங்கள் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அந்த தொட்டியின் மேலே தூவி விடுங்க. நல்லா வந்து பண வரவை ஈர்த்து கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உருவாக்கி கொடுக்கும். ஸோ ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த மணி பிளான்ட் செடியை வளர்த்தலாம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் மணி பிளான்ட் செடியை வைத்து பலன் பெறுங்க. ஸோ நம்ம சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வளர்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.